இந்த விநாயகர் சந்நிதிக்கு, அதாவது பிள்ளையார் சந்நிதிக்கு போனால் தலையில் கொட்டிக்கிறது அப்படின்னு ஒரு பழக்கம். தோப்புக்கரணம் போடுறது, தலையில் கொட்டிக்கிறது. இந்த தலையில் கொட்டிக்கிறது அப்படிங்கிறது எங்கே தலையில் கொட்டிக்கணுமா, நடு தலையில் கொட்டிக்கணுமா, இல்லை எங்கே கொட்டிக்கணும், எத்தனை தடவை கொட்டிக்கணும், அதுக்கு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். பிள்ளையார் சந்நிதிக்கு போனால் முதல்ல எல்லாரும் சொல்கிற ஸ்லோகம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் அநேகமாக இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். விநாயகர் சன்னதிக்கு போனாலே இந்த ஸ்லோகம் சொல்லி தலையில கொட்டிப்பா. தலையில கொட்டிக்கிறது அப்படின்னு வழக்கத்துல இருந்தாலும் இதை இந்த ரெண்டு ரெண்டு நெத்தி பொட்டுல கொட்டிக்கணும். இப்படி கொட்டிக்கணும். தலையில கொட்டிக்கிறதுக்கும் ஸ்லோகத்துக்கும் பெரிய சம்பந்தம் ஒன்றும் இல்லை. ஆனால் பிள்ளையார் சன்னதிக்கு போய் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு தலையில கொட்டிக்கிறதுன்னு வழக்கம் இருக்கு. ஐந்து முறை கொட்டிக்கணும். ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கிற வரைக்கும் கொட்டிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஐந்து முறை கொட்டின்டா போதும். நெத்தி பொட்டுல இப்படி கொட்டிக்கிறது ஐந்து முறை கொட்டிண்டு இப்படி மாற்றி கொட்டிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. கையை வலது கை இடது கை இப்படியே வச்சுண்டு ஐந்து முறை நெற்றி பொட்டில் கொட்டி கொண்டு பிள்ளையாரை சந்தோஷப்படுத்துறது. இது பிள்ளையாருடைய அனுகிரகத்தை அடையிறது. தோப்புகரணம் போடுறது, தோர்பிகி கரணம் அப்படிங்கிற ஒரு சொல்லுல இருந்து தோப்பு கரணம் அப்படின்னு வந்திருக்கு. ரெண்டு காதையும் பிடிச்சிண்டு, இந்த வலது கையால் இடது காதை பிடிச்சிண்டு, இடது கையால் வலது காதை பிடிச்சிண்டு அப்படி குனி உட்காந்து உட்காந்து எழுந்துக்கிறது. முட்டி தரையில படுற மாதிரி உட்காந்து உட்காந்து எழுத்து எழுந்துக்கிறது தான் தோர்பிக் கர்ணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. தோப்பு கரணம்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தலையில கொட்டிக்கிறது, உட்கார்ந்து உட்கார்ந்து தோப்பு கரணம் போடுறது, இதெல்லாம் பண்ணினா பிள்ளையார் ரொம்ப சந்தோஷத்தை அடையிறார். ஏன்னா அவருக்கு பேரே பிள்ளையார் அப்படின்னு. குழந்தை தெய்வம். பிள்ளை அப்படின்னா குழந்தை இல்லையா? யாரா குழந்தை அப்படின்னு கேட்டா அவர்தான். இப்படி ஜெகன்மாதா ஜெகத்பிதாவான பார்வதி பரமேஸ்வரர்களுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய குழந்தை தெய்வமான விநாயகர். குழந்தையில நாம் சந்தோஷப்படுத்தணும், சிரிக்க வைக்கணும் அப்படின்னா குஷிப்படுத்தணும்னா என்ன பண்ணுவோம்? ஏதோ சேஷ்டை பண்ணுவோம் இல்லையா? டான்ஸ் ஆடி காமிப்போம், இல்லை சிரிப்போம், இல்லை கிளுகிழுப்பு காமிப்போம், வேடிக்கை காமிப்போம் இல்லையா? அந்த மாதிரி குழந்தை தெய்வமான விநாயகரை நாம் சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி தலையில கொட்டிக்கிறது, தோப்புக்கரணம் பண்றது, இந்த மாதிரி ஒரு செய்கையெல்லாம் நாம் பண்றோம். பிள்ளையாருடைய அனுகிரகத்தை அடைஞ்சு எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். ராமராம்.